Welcome to TN Job Updates. TN Job Update சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஆர்பி மற்றும் எஸ்ஆர்பி, அதாவது கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாமில் இதுக்கு முன்னாடி நடந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸை பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பார்ட் 1 வந்து பார்க்கலாம். இனிமேல் டெய்லி வந்து நம்ம சேனலில் இயர்லி கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து போட போகிறோம். வீடியோவை முழுவதுமாக பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு ஆதரவும் தான் அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கான மோட்டிவேஷனாக அமையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்ட் 1 பார்க்கலாம். இது வந்து 2020ஆம் ஆண்டு நடந்த டிசிசிபி எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்விகள். முதல் கேள்வி, கூட்டுறவு இயக்கம் முதன் முதலில் தோன்றிய இடம்? ஆன்சர் வந்து இங்கிலாந்து. அடுத்தபடியாக, கூட்டுறவு சங்கத்தின் முதன்மை பிரதிநிதி அல்லது மேலாளர் நியமனம் செய்யப்படுவது? ஆன்சர் நிர்வாக இயக்குநர்கள். அதாவது கூட்டுறவு சங்கத்தோட முதன்மை பிரதிநிதி, மேலாளர் இவங்களை வந்து யார் நியமனம் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. நிர்வாக இயக்குநர்கள் தான் நியமனம் செய்வாங்க. அடுத்த கேள்வி, ஒரு கூட்டுறவு சங்கத்தின் ஆண்டு பொதுக்குழு கூட்டம் நிதிநிலை ஆண்டு முடிந்து டேஸுக்குள் கூட்டப்பட வேண்டும். ஆன்சர் 6 மாதங்கள். அடுத்த கேள்வி, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு டேஸ் அட்டவணையில் உள்ளது. அதாவது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் கூட்டுறவு வந்து எத்தனையாவது அட்டவணையில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆன்சர் வந்து 7வது அட்டவணை. அடுத்த கேள்வி, இந்தியாவின் முதல் கூட்டுறவு சட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் 1904. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா, கூட்டுறவின் தந்தை யார்? Robert Owen. Robert Owen தான் கூட்டுறவின் தந்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாநிலங்களுக்குள் மாநிலம் என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் வந்து கூட்டுறவு. இந்த கூட்டுறவு தான் மாநிலத்திற்குள் மாநிலம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. சர்வதேச கூட்டுறவு கூட்டணி லண்டனில் எந்த ஆண்டு சர்வதேச கூட்டுறவு மாநாட்டால் நிறுவப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1895. அடுத்த கேள்வி, இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எந்த ஆண்டு இயற்றப்பட்டது? ஆன்சர் 1912.
இந்த கேள்வி பார்த்திங்கன்னா கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். அதாவது இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா அதுக்கு ஆன்சர் 1904. இந்தியாவில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் அப்படின்னு கேட்டாங்கன்னா 1912. இதை வந்து நீங்கள் தெளிவாக ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் சட்டம்னு கேட்டால் 1904, பொதுவாக கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் கேட்டால் 1912. நெக்ஸ்ட் கொஸ்டின், KF என்று அழைக்கப்படுவது எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா கோஆபரேட்டிவ் ஃபர்பண்டன்ட். அமுல் விரிவாக்கம் எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆனந்த் பால் உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு இணையம், அதாவது Anand Milk Producers Union Limited. ஒரு கூட்டுறவு சங்கத்தின் அபிவிருத்தி மற்றும் நிலைத்தன்மை டேஸ் அவர்களின் பொறுப்பில் உள்ளது. ஆன்சர் நிர்வாக இயக்குநர்கள். ஒரு பிரதம கூட்டுறவு சங்கத்தின் தீர்மான புத்தகத்தின் காப்பாளர். ஆன்சர் பார்த்தீங்கன்னா செயலாளர். இந்த செயலாளர் தான் வந்து கூட்டுறவு சங்கத்தோட தீர்மான புத்தகத்தின் காப்பாளர். அவங்க தான் வந்து இந்த ஃபைல்ஸ் எல்லாம் வந்து செக்யூர்டாக வச்சுப்பாங்க. அடுத்த கொஸ்டின், STCCSஇன் விரிவாக்கத்தை எழுதுக. ஆன்சர் பார்த்தீங்கன்னா குறுகிய கால கூட்டுறவு அமைப்பு முறை, அதாவது short term cooperative credit structure. அடுத்த கேள்வி, இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் பிரிட்டிஷாரால் எப்பொழுது இயற்றப்பட்டது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1904. இதுவும் அதே கொஸ்டின் தான். அதாவது இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் இயற்றப்பட்டது 1904 தான். யார் இயற்றுனாங்க அப்படின்னா பிரிட்டிஷில் உள்ளவங்க தான் இயற்றினாங்க. அதனால ஒரே கொஸ்டினை பார்த்தீங்கன்னா இப்படியெல்லாம் மாற்றி மாற்றி கேட்கலாம். நம்ம வந்து தெளிவாக படித்து வச்சுக்கணும். அடுத்த கேள்வி, நிர்வாக கொள்கைகளின் தந்தை யார்? ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஹென்றி பாயல். நிர்வாகம் மற்றும் மேலாண்மை என்பவை என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஓரளவு ஒன்று போல் ஓரளவுக்கு வேறுபட்டது, அதாவது partially same and partially different. அடுத்த கேள்வி, சந்தையிடுகை கூட்டுறவுடன் கடனை இணைப்பதற்கான எடுத்துக்காட்டு. ஆன்சர் பார்த்தீங்கன்னா இடைநிலை ஒருங்கிணைப்பு, அதாவது ஹரிசாண்டல் கோஆர்டினேஷன். அடுத்த கேள்வி, கூட்டுறவுகளின் இலக்கிற்கான முடிவினை எடுப்பது. ஆன்சர் பார்த்தீங்கன்னா உயர்நிலை மேலாண்மை. செய்தியை வார்த்தைகள், படங்கள், சின்னங்கள், அறிகுறிகள் அல்லது வேறு ஏதேனும் வடிவத்தில் மொழிபெயர்க்கும் செயல் என்ன அப்படின்னா என்கோடிங். இது வந்து பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் எம்ஐஎஸ்லேருந்து கேட்டிருக்காங்க இந்த கேள்வி. அடுத்த கேள்வி, ஒரு மாதிரி கூட்டுறவு மசோதாவை தயாரிக்க இந்தியாவின் திட்ட ஆணையத்தால் நியமிக்கப்பட்ட குழு எது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா பிரம் பிரகாஷ். மாதிரி கூட்டுறவு மசோதா அப்படின்னா பிரம்ம பிரகாஷ். மாதிரி கூட்டுறவு மசோதா அப்படின்னா பிரம் பிரகாஷ் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த கேள்வி, NCUI என்பது? ஆன்சர் இந்திய தேசிய கூட்டுறவு ஒன்றியம், National Cooperative Union of India. இவற்றில் எது புதிய பொருள் வளர்ச்சியின் படிநிலைகளில் இல்லை? அதாவது புதிய பொருள் வளர்ச்சியின் படிநிலைகளில் இல்லாதது. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா யோசனை வடிகட்டல், தரக்கட்டுப்பாடு, கருத்து சோதனை, கருத்து வளர்ச்சி. இதில் ஆன்சர் பார்த்தீங்கன்னா தரக்கட்டுப்பாடு, குவாலிட்டி கண்ட்ரோல். இதுதான் வந்து புதிய பொருள் வளர்ச்சியின் படிநிலைகளில் இல்லாதது. அடுத்த கேள்வி, கூட்டுறவு அமைப்பின் உரிமைத்துவம் மற்றும் கட்டுப்படுத்துதல் யாரிடம் உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா அங்கத்தினர்கள். அதாவது அங்கத்தினர்களிடம்தான் வந்து கூட்டுறவுல உரிமை, கட்டுப்படுத்தல் எல்லாமே வந்து அவங்கக்கிட்ட தான் இருக்குது. அங்கத்தினர்கள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னா மெம்பர்ஸ் தான், அதாவது உறுப்பினர்கள் தான் வந்து அங்கத்தினர்கள். அடுத்த கேள்வி, NCCTயின் தலைமையகம் எங்கு உள்ளது? ஆன்சர் பார்த்தீங்கன்னா புதுடில்லி. நியூ டெல்லியில் தான் வந்து NCCTயோட தலைமையகம் இருக்குது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்துருப்போம். இனிமேல் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நம்மளோட சேனலில் கொஸ்டின்ஸ் எல்லாம் வந்து வீடியோவாக போடுவோம். பார்ட் 2ல் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இது போன்ற பல பயனுள்ள தகவலை தொடர்ந்து பெற நமது டிஎன் ஜாப் அப்டேட் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.